வணக்கம். சென்ற பதிவில் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், நான் வந்து சாலை விதிகளை மதிக்க வேண்டும், சாலை விதிகள், போக்குவரத்து விதிகள் இவை அனைத்தும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அது எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பது என்பதை பற்றி நான் ஒரு பதிவு ஒன்றை பதிவிடுவதற்காக சொல்லியிருந்தேன். இந்த சாலை விதிகள் அப்படின்னாலுமே போக்குவரத்து விதி, சாலை விதி இதெல்லாம் யாருக்காக போடப்பட்டது? நமக்காக போடப்பட்டது, இந்த சமூகத்திற்காக போடப்பட்டது, இந்த மக்கள் நல்வாழ்வுக்காக போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு யாருமே சாலை விதியை மதிக்கிறது கிடையாது, போக்குவரத்து விதியை மதிக்கிறது கிடையாது. நமக்கு போட்ட சட்டத்தை நம்மளே மதிக்கலைன்னா அவர் யார் மதிப்பா சொல்லுங்க? நீங்க இரண்டு சக்கர வாகனத்துல நம்ம போறோம், ரெண்டு பேர் தான் போகணும், ஹெல்மெட் போடணும். மூணு பேர் போறீங்க, ஹெல்மெட் போடுறது இல்லை, இன்சூரன்ஸ் இருக்காது அந்த வண்டியில, ஆர்சி இருக்காது, லைசன்ஸ் இருக்காது. போலீஸ் மடக்கினா அவங்ககிட்ட பிரச்சனை, சண்டை. அவரை பேசி அந்த லஞ்சத்தை கொடுத்துட்டு நீங்க போறீங்க, அவரும் லஞ்சத்தை வாங்கிக்கிறார். சில போலீஸ் கராரா பில் போடுறாங்க. சில நேரத்தில் போக்குவரத்து காவல்துறையினர் இது போன்று சட்டத்தை மீறி வருகின்ற இரண்டு சக்கர வாகனத்தை மடக்கின்ற பொழுது, தடுத்து நிறுத்துகின்ற பொழுது அவரை அவாய்ட் பண்ணிட்டு ஜிக்ஸாக்கா வேகமா போறாங்க. போலீஸும் துரத்துது. முன்னால போறவன் சென்டர் பேரிகார்டில் விழுந்து செத்தே போயிடுறான், இல்ல மண்டை உடஞ்சி போயிடுது. போலீஸ் சஸ்பெண்ட் ஆயிடுவார், போலீஸுக்கும் அடி. இது தேவையா? ஆயிரம் ரூபாய் ஃபைனா ஃபைனை கட்டிட்டு போங்க, இல்ல ஒழுங்கா லைசன்ஸ் ஆர்சி எல்லாம் வச்சிருங்க, அப்ப நீங்க போலீஸ் கிட்ட தாராளமா உங்களுடைய உரிமைக்காக போராடலாம். எதுவுமே இல்லாத அவாய்ட் பண்ணிட்டு ஓடிங்களா உயிர் போயிடுது. அப்ப மட்டும் இந்த ஆவணம் இருந்தால் நீங்க அப்படி தப்பிச்சு போக வேண்டிய அவசியமே இல்லையே. அப்புறம் மூணு பேர் போறது, மூணு பேர் போய் ஆக்சிடென்ட் ஆனா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. உங்க வண்டியிலையும் இன்சூரன்ஸ் இருக்கணும், இருந்தாலும் கிளைம் பண்ண முடியாது. ட்ரிபிள்ஸ் டபுள்ஸ் போய் ஆயிருந்தா பரவாயில்ல, தனிமையில போய் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆனா பரவாயில்ல. ட்ரிபிள்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைனு, உயிர் போகும், எல்லாமே நமக்குள்ளது. சிக்னலை யாருமே மதிக்கிறது இல்லைங்க. நம்ம ஆயிரம் போலீஸை தப்பு சொல்லிட்டோம், ஆயிரம் போலீஸை நம்ம ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அந்த சிக்னலை நம்ம தானே மதிக்கணும். நிறுத்துக்கோட்டை தாண்டி நிறுத்தாதீங்கன்னு சொல்றாங்க, தாண்டி தான் நிறுத்துறது. என்ன பண்றோம் போலீஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ எல்லாத்துக்குமே போலீஸ் ஒரு இழிச்ச வாயினாயிடுறாங்க இல்லையா? அப்ப போலீஸ் லஞ்சம் வாங்குறதுக்கு நீங்க தான் தூண்டுறீங்க, லஞ்சம் கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க. அதனால போலீஸ் குற்றவாளி ஆகுறாங்க. நீங்க ஏன் லஞ்சம் கொடுக்குறீங்க? ஏன் லஞ்சம் கொடுக்குறீங்கன்னா உங்ககிட்ட ஆயிரத்தி எட்டு கோளாறு, சிக்னலை வயலேஷன் பண்ணி போறது, லெப்ட் போயிட்டு ரைட்ல போறது, கேட்டா ஒரு ஐநூறு ரூபா லஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு. லஞ்சத்தை நீங்க தான் உருவாக்குறீங்க, பொதுமக்களாகிய நாம தான் உருவாக்குறோம். நீங்க சரியான சட்டப்படி நியாயப்படி நீங்க நடந்தீங்கன்னா எந்த போலீஸும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுவாங்க, அது எல்லாம் சொல்லிட்டு அது ஒரு நொட்டை இது ஒரு நொட்டைன்னுவாங்க. அதெல்லாம் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, சிலருங்க சொல்லுவோம் அந்த மாதிரி. எல்லா போலீஸ் ஆபீசரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதனால சாலை விதிகளை நம்ம தான் மதிக்கணும். ரோடு கிராஸ் பண்ணி போறாங்க மக்கள், அப்ப நம்ம நின்று தான் போகணும். ரெட்டு போட்டா நிக்கணும், பச்சை போட்டா போகணும். யாரா நம்ம அதை மதிக்கிறோமா சொல்லுங்க? ஒரு வண்டிக்கு ஒரு வண்டி கேப் கொடுத்து போறதே இல்லை. அதாவது மின்னல் வேகத்துல போறது இருசக்கர வாகனத்துல. அப்படி போய் நீங்க என்னதான் புடுங்க போறீங்க? பார்த்தா அங்க நடு ரோட்ல அடிபட்டு கிடப்பானுங்க. இது தேவையா உங்களுக்கு சொல்லுங்க? சின்ன சின்ன பசங்க வண்டி ஓட்டுன்னு போகுதுங்க. இந்த பெற்றோர்களுக்கு சுய சிந்தனை, அறிவு என்பதே கிடையாது. பெற்றோர்கள் பிள்ளைங்களை கண்டிக்கணும். டூ வீலர் எடுத்து போகாத, லைசன்ஸ் இருந்தா தான் போகணும் அப்படின்னு சொல்லணும். எல்லா வீட்லையும் போடா பார்த்துக்கலாம், யாரா போலீஸ் பிடிக்கிறது. எத்தனை இத்தனை வாண்டுங்களாம் வண்டி ஓட்டின்னு போகுது. லேடிஸ் ஏற்றின்னு போனா ஹெல்மெட் போடுறது கிடையாது. போலீஸ் அதே ரொம்ப பேர் விட்டுறாங்க. சின்ன பசங்க ஓடுறதெல்லாம் விட்டுறாங்க, பொம்பளைங்க ஹெல்மெட் போடாத போறதெல்லாம் விட்டுறாங்க. எவனாவது ஒருத்தர் ஹெல்மெட் போடாத போனா அவனை பிடிச்சிக்கிறாங்க. பொம்பளை மட்டும் என்னங்க, சட்டத்துக்கு அவங்களுக்கும் உட்பட்டவங்க தான். ஹெல்மெட் போடாத பொம்பளையும் மடக்கி பிடிங்க. ஒரு பொம்பளை கூட ஹெல்மெட் போடுறது இல்லை சிட்டில. நீங்க ஸ்ட்ரிக்டா இருங்க, லஞ்சம் வாங்காதீங்க, ஃபைனை போட்டு கிழிச்சு கையில கொடுங்க. அப்படி இருங்க. அவன் லஞ்சம் கொடுக்க யோசிப்பான், உடனே லைசன்ஸ் எடுக்க போவான், உடனே ஹெல்மெட் எடுக்க போவான். அதை விட்டுட்டு நாமளும் வந்து சட்டத்தை சரியா கடைபிடிப்பதில்லை. போலீசார் கண்டுக்காத விட்டுறீங்க, பாவம் பார்த்து வர்றீங்க சில கேஸ. அவன் அதே தப்ப திருப்பி திருப்பி பண்றான். அப்ப எது கவனம் விடணும்? ஃபைனை போடுங்க, லைசன்ஸை சீஸ் பண்ணுங்க. மொத்தத்துலங்க சிசி கேமரா சந்துக்கு சந்து இந்த சென்னையில எப்போ வைக்கிறீங்களோ அப்போ குற்ற செயல் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சும்மா மெயின் ரோட்ல ஒண்ணு எல்லாம் இருக்கும், ஆனா எதுவும் ஒர்க் ஆகாது. எல்லாம் டுபாக்கூரா இருக்கும், உடஞ்சி போனதா இருக்கும். அது ஒரு நல்ல மேனுஃபேக்சரர் கிட்ட, நல்ல ரெப்யூட்டட் கன்சர்ன் கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்து பண்ணா பரவாயில்ல. இவங்க யார்கிட்ட ஸ்பான்சர் கேட்பாங்க நம்ம போலீஸ், ஏன்னா ரத்னா ஜுவல்லரி ஏதாவது பேர், இது கரம்சந்த் சேட்டு, இந்த மாதிரிலாம் பார்த்தா ஏதாவது வாழ்ந்து கொடுத்து போயிடுவான். அது ஒர்க் ஆகுதா இல்லையா, சர்வீஸ் பண்ற மாதிரி சர்வீஸ் பண்ணலையா, யாரும் பார்க்கறது இல்லை. இப்படி இருந்தா எப்படிங்க குற்றத்தை தவிர்க்க முடியும்?
சொல்லுங்க. சிசி கேமரா மட்டும் நீங்க பர்ஃபெக்டா பண்ணீங்கன்னா டிராபிக் போலீஸ் ரோட்ல நிக்க வேண்டியதே இல்லை. ஒரு ஓரமா உட்காந்துக்கலாம், ஆக்சிடென்ட் ஆனா போய் பார்க்கலாம், அவ்வளவுதான். இவங்களை துரத்தி பிடிக்கிறது, ஓடி பிடிக்கிறது, இந்த வேலையே டிராபிக் போலீஸுக்கு வேண்டாம். உதாரணத்துக்கு துபாய் எடுத்துங்க, சிங்கப்பூர் எடுத்துங்க, இந்த மாதிரி சிக்னலாம் தாண்டி போகவே முடியாது. இந்த சிக்னல் தாண்டினா அடுத்த சிக்னல்ல போலீஸ் நிற்கும், அப்படியே பிடிச்சி கொத்தா தூக்கி வச்சிடும். துபாயிலையும் அப்படிதான், எல்லா இடத்துலையும் அப்படிதான். நம்ம இங்கதான் வந்து பாவம் பார்த்துக்கணும் அப்படியே விட்டுட்டு காசு காசை வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் முதல்ல நீங்க திருந்துங்க போலீஸ்காரங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து சிசிடிவி கம்ப்ளீட்டா வச்சுட்டா உங்களுக்கு வேலையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா சிசிடிவில வரும்போது அவன் சம்மன் அனுப்ப போறீங்க, வந்து பணத்தை கட்டி போக போறான். அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க ஓடி ஓடி பிடிக்கணும், அவன் போய் சாவணும், நீங்க போய் ஹியூமன் ரைட்ஸ்ல போய் நிக்கணும், கோர்ட்ல போய் நிக்கணும், எதுக்கு? நீங்களும் அந்த ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்குறது தானே ஓட்டுறீங்க. அந்த நாயும் ஐநூறு ரூபாய் கொடுக்க தயாரா இருக்குது ஒவ்வொரு முறையும். ஆனா ஹெல்மெட் வாங்க தயாரா இல்லை, வண்டிக்கு இன்சூரன்ஸ் வாங்க தயாரா இல்லை, எதை வேணாலும் பண்ணுவேன். இப்ப இது யாரு தான் திருத்துறது? எப்படி திருந்துவீங்க நீங்களா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி மண்டை பொழந்து சாவறோம், செய்தி பார்க்குறோம். இந்த அறிவு பெற்றோர்களுக்கு கிடையாது, வாகன ஓட்டிகளுக்கு கிடையாது. பார்த்துக்கலாம் அப்படின்னு போலீஸ் டைட் பண்ணுங்க, ஒருத்தனை கூட விடாதீங்க, டைட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நீங்க ஐம்பதாயிரம் பேரை பிடிக்கலாம். ஆல் ஓவர் சிட்டில ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேரை பிடிக்கலாம். ஹெல்மெட் போடாதவன், லைசன்ஸ் இல்லாதவன், இன்சூரன்ஸ் இல்லாதவன், சிக்னல் நெக்லிஜென்ஸ் பண்ணிட்டு போறவன், ஐம்பதாயிரம் பேர் பிடிக்கலாம். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா பிடிக்கலாம். நீங்களும் தான் தோன்றித்தனமா அந்த மாச காட்சியில ஒரு அஞ்சு நாள்ல ஓடி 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 பிடிக்கிறீங்க. ஓடி ஓடி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓடினா போறான் நாய், இன்னொருத்த வருவான் பிடிச்சிக்குங்க. எதுக்கு தேவையில்ல ஓடி நீங்களும் விழுந்து அடிபட்டு எதுக்கு இந்த கன்றாவிலாம் சொல்லுங்க. பொதுமக்கள் வந்து நீங்க திருந்தாத வரைக்கும் இந்த நாடு திருந்தாது. ஏன்னா திருந்துவதற்கு எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. நாம எப்படி வாழணுன்றதுக்கு சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டத்தை யாருமே மதிக்கிறது இல்லை. அப்படின்னும் பொழுது நமக்கு உத்தரவாதம் கிடையாது. நமக்கு நாமே தான் உத்தரவாதம் எடுத்துக்கணும். அப்படி இருந்தாதான் உயிர் சேதத்தை தவிர்க்க முடியும், இந்த ஃபைன் கட்டுற விஷயத்தை தவிர்க்க முடியும். முறையா நீங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்க குடும்பத்துக்கு நல்லது. எதுவுமே இல்லை செத்து போனீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி கொடுப்பான், தூக்கி எரிச்சிட்டு போக வேண்டியதுதான். அஞ்சு பைசா புரோஜனம் இருக்காது. ஒரு இன்சூரன்ஸ் வச்சுங்க, ஒரு ஹெல்மெட் போடுங்க, மெதுவா போங்க. ஏன் பேய் வேகத்துல போறீங்க? பாத்துங்க. என்னால இது நல்லதுதான் சொல்ல முடியும். உங்க உயிரை காப்பாத்திங்கன்னு சொல்லி முன்னெச்சரிக்கை பண்ண முடியும். அதுதான். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நன்றி, வணக்கம்.